இன்றைக்கி கிளாஸில் சுட்டெழுத்துக்கள் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம், கவனிச்சிடுவாங்க. சுட்டெழுத்துக்கள் என்னென்ன இருக்குது தமிழ்லன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ உ. சரிங்களா? ஆ இ உ அதுதான் சுட்டெழுத்துக்கள், தமிழில் உள்ள சுட்டெழுத்துக்கள். தற்போது வழக்கத்தில் இல்லாத சுட்டெழுத்துக்கள் எதுன்னு கேட்டாங்கன்னா உ. இதுதான் வந்து என்னென்னா வழக்கத்திலே இப்போதைக்கு இல்லை, ஆனால் ஒரு காலத்தில் யூஸ் பண்ணியிருக்காங்க, பயன்படுத்தி இருந்திருக்காங்க. வழக்கத்தில் இல்லாத சுட்டெழுத்துக்கள் எதுன்னு கேட்பாங்க, எது? உ. சரியா? அது என்ன ஆ இ அப்படின்னா ஒன்றும் இல்லை, ஒன்றனை சுட்டி காட்டும் பொருட்டு பயன்படுத்தும் எழுத்துக்கள் தான் சுட்டெழுத்துக்கள். இப்போது பஸ் ஸ்டாண்ட் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டோம்னு வச்சிங்களா, அங்கே இருக்குது, அது இது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போது இந்த ஆ இ இந்த எழுத்துக்களை முன்னாடி போட்டு சொல்கிறது தான் என்னன்னு சொல்கிறாங்க, சுட்டெழுத்துக்கள். ஓகேவா? அடுத்தது பாருங்கள், இதில் பல்வேறு வகைகள் இருக்குது, ஒன்று ஒன்றா சொல்கிறேன், கவனிச்சுட்டு வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அகச்சுட்டு. அகச்சுட்டு அப்படின்னா இதுக்கு எடுத்துக்காட்டுகள் பாருங்கள், அவன், இது, அங்கு அப்படின்னு வச்சிங்க. அதாவது இந்த சுட்டெழுத்து, இந்த ஒரு எழுத்து இருக்கு இல்லையா, இந்த ஒரு இந்த ஒரு சொல்ல இங்கே எங்கே எது எதெல்லாம் சுட்டெழுத்துக்கள், அ இ இது ஒரு ஆ இருக்குது. இந்த எழுத்துக்களை நீக்கிட்டா இங்கே வந்து பொருள் தரல அப்படின்னு வச்சிங்களேன், பொருள் தரவில்லை என்றால் அது அகச்சுட்டு. அதாவது அகத்தே இருந்து மட்டும்தான் பொருள் கொடுக்கும், உள்ளே இருந்து மட்டும்தான் பொது பொருள் கொடுக்கும். அவன் அவ்வளோதான். இது ஆவை எடுத்துட்டோன்னா வண்ணுங்கிறது ஒரு பொருள் இல்லை இல்லையா, அதனால் அது வந்து அகச்சுட்டு. புரியுதா? அதே போல் புறச்சுட்டு அப்படின்னா என்னென்னா, இப்போ பாருங்களேன், அம்மரம் இவ்வீடு. இப்போ இதில் ஆவை வெளில எடுத்துட்டோம்னு வச்சிங்களேன், இப்போ இது என்னது, வெளில எடுத்தாலும் அது ஒரு மரம் இல்லையா, இதுலேயும் ஈயை வெளில எடுத்துருங்களா, அப்போது இது ஒரு வீடு, இது ஒரு பொருளை குறிக்குது. அப்போது சுட்டெழுத்துக்களை வெளில எடுத்தாலும் பொருள் குறிச்சுதுன்னா, பொருள் தந்துதுன்னா அதுதான் அது புறச்சுட்டு. புரியுதா? அகத்தே இருந்து பொருள் தருவது அகச்சுட்டு, புறத்தே இருந்து பொருள் தருவது புறச்சுட்டு. புரியுதுங்களா? அடுத்தது பாருங்கள், அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு. அண்மைன்னா என்னது, பக்கத்தில். அதாவது பக்கத்தில் இருக்கிற பொருளை குறிக்கிறதுக்கு என்ன சொல்லுவோம், இங்கே இருக்குது, இங்கே இருக்குது, தே இருக்குது அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போது இது இவன். பொதுவாகவே அண்மை சுட்டுங்கிறது ஈங்கிற வார்த்தை தான், ஈங்கிற எழுத்து தான். புரியுதா? அதே போல் செய்மை சுட்டு, செய்மைன்னா தூரம்னு அர்த்தம், செய்மைன்னா என்னது, தூரம்னு அர்த்தம். அப்போது இங்கே இருக்குங்கிறதுக்கும் அங்கே இருக்குங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்போ அது, அவன், அங்கே, அதெல்லாம் இதில் வந்துடும் செய்மை சுட்டு. புரியுதா? இப்போது அண்மை சுட்டுக்கும் சேய்மை சுட்டுக்கும் இடையில ஒரு சுட்டு ஒன்று உண்டு. இப்போ ஊங்கிற வார்த்தை இங்கே சொன்னோம் இல்லையா, அது கிட்டையும் இல்லாமல் எட்டையும் இல்லாமல் இடையில ஒரு எழுத்து யூஸ் பண்ணுவாங்க. அதாவது உவன், உது, அதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் பயன்படுத்தி இருந்திருக்காங்க. இந்த வார்த்தைகள்லாம் வந்து தற்போது வழ வழக்கத்தில் இல்லை.
இந்த இடைப்பட்ட இடம் தான் இது, புரியுதுங்களா? அடுத்து கடைசி ஒன்று பாருங்கள், சுட்டு திரிபு அப்படின்னா என்னென்னா, இப்போ திரிபு அப்படின்னா என்னென்னா திரிஞ்சு வருது, மாறி வருதுன்னு அர்த்தம். இப்போது ஆ இ என்ற வா எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அது திரிந்து என்ன பண்ணுதுன்னா அந்த இந்த என மாறி வருது, புரியுதா? ஆயிங்கிற சுட்டெழுத்துக்கள் என்ன ஆகுது, திரிஞ்சு அந்த இந்த என மாறி வருது. அப்போ இதுதான் என்னன்னு சொல்கிறாங்கன்னா சுட்டு திரிபு அப்படின்னு சொல்கிறாங்க, புரியுதா? இப்போ சுட்டெழுத்துக்கள் என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆ இ ஊ இருக்குது. அதில் பல்வேறு வகைகள் இருக்குன்னு சொன்னேன். ஒன்று அகச்சுட்டு, புறச்சுட்டு, அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, கடைசி ஒன்று சுட்டு திரிபு, புரியுதா?